Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருங்கள். அன்பு தேவ பிள்ளை, இந்த அருமையான வேளையில பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாதுன்னு பைபிள்ல எங்க பார்த்தாலும் எழுதியிருக்கு. அது ஏன்னா நம்ம சிந்தனையில கூட அசுத்தம் ஒட்டக்கூடாதுன்னு. அந்த காலத்துல வேசி மார்க்கத்துக்கு போனவங்களை கல்லெறிந்து கொள்வார்கள்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல புதிய ஏற்பாட்டின் காலத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நம்ம கண்ணுனால ஒரு சிறிய இச்சையோடு பார்த்தாலே வேசி ஸ்நானம் செய்தாயிற்றுன்னு. அப்போ நம்ம வணங்குற ஆண்டவர் 100க்கு 100 பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாரு. ஆனா நம்ம மனிதர், நம்ம ஒரு மனுஷனுடைய மனுஷனையும் அதை ஷேர் பண்ணோம்னா இந்த உலகத்துல அப்படி யாருமே கிடையாது. அது உண்மை தானே. இந்த உலகத்துல யாருமே 100க்கு 100 பரிசுத்தவான்கள் இல்லை. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அதுக்கு முன்னால ஒரு ரெண்டு வருஷம் ஸ்கூல்ல பிள்ளைக்கு விட வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கும்போது பரலோகத்துக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணுமா? பரிசுத்தமா வாழணுமா? எப்படி நம்ம எப்ப ஒரு சில நேரம் திடீர்னு நீங்களோ நானோ திடீர்னு நம்ம இறந்து போயிட்டோம். இறந்தா நம்ம எங்க போவோம்? நமக்கு ஒரு 2 ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்னு பரலோகம், 2 நரகம். பரலோகத்துக்கு போகணும்னா இந்த பூமியில நீங்க பரிசுத்தமா வாழணும். அதுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்க கூட தான் நம்ம அதிக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கணும். அது இல்லாம நம்ம கூட்டத்துல எல்லாரும் போல நம்மளும் போவோம். இந்த உலகத்துல அப்படி யாருமே வாழ முடியாது. அப்படி ஒரு மனுஷனை காமிக்க முடியுமா? யார்கிட்டயும் பேசி பாருங்க. ஒரு மனுஷனை எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் யாராச்சும் பரிசுத்தமா இந்த உலகத்துல பரிசுத்தமா இருக்கிறாங்களா நம்ம கேள்வி கேட்போம். ஆனா நம்ம அம்மா பரிசுத்தமா இருக்கிறாங்களா இல்லையா? நம்ம அம்மா யாராச்சும் குற்றம் சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். நம்ம அம்மா யாராச்சும் தவறா உங்க அம்மா பரிசுத்தவான் இல்லை அப்படி சொன்னா எவ்வளவு கோபம் வரும். ஏன்னா நம்ம அம்மா மாரெல்லாம் பரிசுத்தவான்கள் தான். அப்பா அம்மாரும் அப்படிதான், நம்மளும் அப்படிதான். ஆனா என்னன்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் பாருங்க, ஒரு செல்போனை கையில எடுங்க. செல்போனை வச்சு நான் எல்லாத்தையும் சொல்லல, அதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அதே மாதிரிதான் டிவியில உள்ள அவ்வளவு சீரியல் நாடகத்தையும் பாருங்க, நல்லது இருக்கு, கெட்டது இருக்குது. ஆனா நம்ம கண்கள்ல என்ன செய்யறது? கெட்டது மட்டும்தான் 90% யூசிங் லைன்லயே வருது. ஆனா 10%, அந்த 10% நல்லதை அது பெருசா எடுத்துக்கிடவே மாட்டோம். அதனால நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. ஆண்டவரை கடவுளை தரிசிக்கணும்னா நம்ம ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. அதுல என்ன போட்டிருக்கு? நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். கடவுள் நம்மளை பரிசுத்தமா ஆக்கி தான் பரலோகத்தை எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. ஆனா நம்ம இந்த உலகத்துல பணம் ஆசைப்பிடிச்சு என்ன செய்யறோம்? நிறைய பேரு தேவையில்லாத காரியத்தில் தலைகள் விட்டு நிறைய எப்படியாச்சும் சம்பாதிக்கணும். சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு 40 வயசுல வெல் செட்டில்டு, நல்ல செட்டில் ஆயிடலாம். பிள்ளைகளுக்கும் ஏதாச்சும் சம்பாதிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மரணம் அடைஞ்சாலும் ஒண்ணும் இல்லை. ஆனா அதை அனுபவிக்கிற பிள்ளைகளுக்கு மேல சாபம் போகும், ஆபத்து வரும்னு தெரியாது அவங்களுக்கு. ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு 10 ரூபாய்க்கு உண்மையா கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை செஞ்சு, இல்ல நம்ம மைண்டை யூஸ் பண்ணி 10 ரூபாய்க்கு உண்மையா சம்பாதிச்சோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு, தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம். ஆனா நம்ம தான் நம்ம எஜுகேட்டட், நம்ம தான் கிரிமினலா சம்பாரிச்சிடலாமே, எதுக்கு இத்தனை வருஷம் இது பண்ணணும்? அதுக்கு நம்ம சில காரியங்களை தப்பு செஞ்சா என்ன, யார் பார்க்க போறா? கடவுளை பார்த்துட்டா இருக்கிறார், கடவுளை பார்க்கறாரா? கடவுளே நம்ம தான் சரி பண்ண வேண்டியது இருக்கு, நம்ம தான் உருவாக்க வேண்டியிருக்கு, நம்ம தான் அவரை ரெடி பண்ண வேண்டியிருக்கு, ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, கடவுள் வானத்திலிருந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒரு தென்னை மரத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா தென்னை மரம் என்ன செய்யறது? நம்மளோட பெருசு. மலையை காட்டிலும் வானம் பெருசு. வானத்தை காட்டிலும் இந்த அண்ட சராசரி காட்டிலும் நம்மளை படைத்த கடவுள் பெரியவர். இந்த உலகத்துல எத்தனையோ சூரியனை போல எத்தனையோ சூரியன்கள் இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க பூமியை போல எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் படைத்தவர் ஒரு சின்ன ரூபத்துல இருப்பாரா? ஒரு போட்டோல இருப்பாரா? இல்ல நம்ம ஒரு இருக்கிற இடத்துல கொண்டு வச்சா இருப்பாரா? அவர் ஒரு இடத்துல வைக்கவே முடியாது. அவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்மளோடு வாசம் செய்துட்டே இருக்கிறார், டிராவல் பண்ணிட்டே இருக்கிறாரு. நம்ம கார்ல போகும்போது, பைக்ல போகும்போது, நடந்து போகும்போது, தூங்கும் போது நம்ம என்ன சிந்திக்கிறோம், நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்ம ஏதாச்சும் செய்யறோமா, தவறு செய்யறோமா பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவன் அவன் செய்த பாவத்துக்கு தண்டனை அவன் பக்கத்திலே வருது. இன்னைக்கு நம்ம உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம தப்பு செஞ்சா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை பெத்து தாய் தகப்பனே பார்க்க முடியாது, புருஷ மனைவி அவங்களுக்குள்ளே பார்க்க முடியாது. ஆனா கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாருன்னு நம்ம ஒரு மனசாட்சி குத்தப்பட்டா உடனே கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, அறியாம செஞ்சிட்டேன், துணிகரமா செஞ்சிட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிடுங்க. ஆண்டவர் மன்னிப்பார். ஒருவேளை அவர் மன்னிச்சு முடிச்சு நீங்க நம்ம ரோட்ல போனவுடனே, ரோட்ல போகும்போது ஒருவேளை ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட நம்ம பரலோகத்துக்கு போவோம். இல்லைன்னா எங்க போவோம்? அவ்வளவு பாவத்தை செஞ்சு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பும் கேட்காம இருந்தா நரகத்துக்கு தானே போவோம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆகிய என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழணும். அதுக்கு தான் ஆண்டவர் விரும்புறார். அவருக்கு சித்தம், கடவுளுக்கு படைப்பை என் பிள்ளைகள்லாம் பரிசுத்தமா வாழணும். நமக்கு ஒரு 2 பிள்ளைங்க இருக்கு, ஒரு பிள்ளைங்க இருக்கு. அந்த பிள்ளை பரிசுத்தமா இருந்தா நம்மளுக்கு பிடிக்கும்ல. நமக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு, ரோட்ல போகக்கூடிய எல்லா வாலிபர்களோட தவறான தொடர்பு வச்சிருந்தா நமக்கு பிடிக்குமா? நம்ம ஒரு பையன் இருக்கிறான், அவன் ரோட்ல போற எல்லா அந்த பாவம் நிறைந்த ஸ்திரீகளோடு போனா நமக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. ஒரு தாய் தகப்பனே பிள்ளை தப்பு செய்யும் போது பிடிக்கல, பொய் சொன்னா பிடிக்காது, களவு செஞ்சா பிடிக்காது. அப்ப நம்மளை படைத்த கடவுள் எவ்வளவு பரிசுத்தமானவர். அவரை நேசிக்கிறா, அவரை வணங்குற நம்ம எப்படி இருக்கணும்? அவரு மாதிரி மாறுறவர் விரும்புறவரா இல்லையா? தாய் தகப்பனே இவ்வளவு எதிர்பார்க்கும் போது நம்மளை படைச்ச கடவுளை எதிர்பார்ப்பாரா இல்லையா? நீங்களே யோசிங்க. ஹல்லேலூயா. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க ஒவ்வொரு நாளும் யோசிங்க, சில காரியத்தை நான் செய்ய மாட்டேன், சில தவறுகளை இவ்வளவு நாள் செஞ்சுட்டேன், இனி செய்ய மாட்டேன், நல்ல முடிவு எடுங்க, பரிசுத்தமா வாழ ஆண்டவர்கிட்ட உதவி செய்வார். பிள்ளை யாரால முடியாது, யாரால முடியாதுன்னு ஒரு குடிகாரன் சொல்லுவான். எல்லாம் சொல்லுவாங்களே, இனி குடியெல்லாம் யாராலும் விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா குடி, கெட்ட பழக்கங்கள், விபச்சார பாவம், எவ்வளவு பாவம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டவங்க எத்தனையோ பேரு. இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆண்டவர்கிட்ட போனா ஏசப்பா உதவி செய்வார், எத்தனையோ சாட்சி சொல்ல முடியும். ஹல்லேலூயா. இனி ஆண்டவர் சமூகத்துல எல்லா காரியத்தையும் பரிசுத்தமாக ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவர் பரிசுத்த இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில பரிசுத்தம் உண்டாக உதவி செய்வீராகப்பா. தங்களுடைய வாழ்க்கையில அநேக தவறுகளுக்கு அநேக தவறுகளிலிருந்து வெளிவர முடியாதபடி அநேக பாவங்கள் நிமித்தம் சில வியாதிகள், தங்களுடைய செய்த தவறுகள் நிமித்தம் வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஒரு முழுமையான மெய்யான ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.